கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போன பலரின் உயிரிழப்புக்கு பிறகும் கூட நம்மளுடைய ஆண்டவர், நம்ம மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் வந்து மது அருந்துவதை பற்றின கருத்தை அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அது சம்மந்தப்பட்ட காணொலி தான் இது முழுசாக வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே மது அப்படிங்கிறது வந்து ஒரு போதைப் பொருள், அது ஒரு உணவுப் பொருள் இல்லை. இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஒரு போதைப் பொருளை விற்கிறது சட்டப்படி குற்றங்கிறது சட்டத்துக்கும் தெரியும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கமே விற்கிது அப்படிங்கிறப்போ அதுக்கான பதில் சொல்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். போதை ஒரு மனுஷனுடைய சுய நினைவை மாற்றி அவனை வந்து வேற மாதிரி அவனை இயக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆல்கஹால் அப்படிங்கிறது வந்து எல்லா மருந்துலையும் இருக்குது. ஸோ உணவில் கூட இருக்குது. திராட்சை பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது அழுகி போச்சுனாலே அதில் வந்து ஆல்கஹால் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகுது. இது அறிவியல் ரீதியாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த போதைப் பொருளை வந்து தயாரித்து அந்த போதைப் பொருளை மக்களிடம் விநியோகம் செஞ்சு அவங்களுடைய சிந்தனை திறனை வந்து மலுமட்டம் பண்ண வச்சு அவங்க வந்து சிந்திக்க விடாமல் செஞ்சு உழைக்கும் வர்க்கம் இருக்கிறவங்க உடல் உழைப்பு பயங்கரமான உழைப்பு செஞ்சது பிறகும் சோர்வை வந்து ஒதுக்குறங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டு குடிக்கிற பழக்கத்தை ஆரம்பிச்சு குடி அப்படிங்கிறத வந்து ஒரு பழக்க வழக்கமாக வச்சுக்கிட்டு ஒரு பார்ட்டி, பர்த்டேனா ஒரு பார்ட்டி, மேரேஜ்னா பேச்சுலர் பார்ட்டி, குடித்தாதான் வந்து சமூகத்தில் ஒரு மரியாதைங்கிற அளவுக்குள்ள ஒரு சில விஷயத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு குடிக்கிற தண்ணிக்கு குடிக்கிற முன்னுரிமையை தவிர அதை விட இப்போ குடிக்கக்கூடிய மதுவுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குற அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த அரசு வந்து வளர்த்து வச்சிருக்கு. அது வந்து நம்ம மறைமுகமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, நேரடியாகவே இப்படி தான். இதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டாஸ்மாக்ங்கிற ஒரு நிறுவனம் ஆரம்பித்து விஷச்சாராயம் கள்ளச்சாராயம்லாம் உருவாக்கக்கூடிய விஷயத்தை தடுத்து அரசாங்கமே இதை வந்து ஒரு கட்டுக்கோப்பான முறையில் வந்து செயல்முறைப்படுத்துங்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தில் விலை அதிகமான காரணத்தினாலையும் பல மிகவும் எளிதாக கிடைக்குதுங்கிற காரணத்தினாலையும் பாதுகாப்பற்ற முறையில் காய்ச்சப்பட்ட போதைப் பொருட்கள், அதாவது கள்ளச்சாராயம் சொல்கிறாங்க, அது வந்து ஒரு உயிரவே பழிவாங்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம்தான். அப்போது இது வந்து போதைப் பொருள் விற்கக்கூடாதுங்கிறது வந்து பொதுவான ஒரு கருத்து தான். ஆனால் இப்போது ஒரு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர், சினிமா துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபர், உலக நாயகன் என்று மற்ற மக்களால் வந்து போற்றப்படக்கூடிய ஒரு நபர், கலைத்துறையில் சிறந்து விலகி படிப்பறிவுங்கிறது பெருசாக இல்லைனாலும் தன் துறை சார்ந்த கல்வியில் மிகவும் அதிகமாக அனுபவ அறிவு கொண்ட ஒரு நபர், இவர் வந்து இப்போது பொதுமக்கள்கிட்ட அவருடைய கருத்தை சொல்லும்போது இந்த மாதிரி மது குடிக்கிறவங்க, இந்த மாதிரி சாராயம் குடிக்கிறவங்க யாராக இருந்தாலும் இது உடம்புக்கு கேடுங்கிற அவேர்னஸை உருவாக்கணும், அவங்களுக்கு வந்து நாலேஜ் கொடுக்கணும், அதே மாதிரி இதை வந்து அளவுக்கு மீறி குடிக்காதீங்க, அளவாக குடிங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்தை வந்து அவருடைய பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. மது வந்து உடல் நலத்துக்கும் கேடு உயிருக்கும் கேடுங்கிறது பாட்டில் மேலே எழுதியிருக்கு. ஆனால் பாட்டில் மேலே எழுதியிருக்குங்கிறதே படிக்க தெரியாதவனுக்கு பாட்டில் மேலே எழுதி என்னத்தை செய்ய, ஒன்றும் புரிய மாட்டேங்குதுங்க. எல்லாத்தையுமே படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நம்மளை முன்னால் இருந்த நம்மளுடைய தலைவர்கள் எல்லாமே வந்துட்டு இலவசமான கல்வி, சத்துணவு உணவெல்லாம் வந்து கொடுத்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டாஸ்மாக் கடையில் திறந்து சாராயத்தை வந்து ஊர் மக்களில் விற்க வச்சு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இதே அரசாங்கம் ஏன் வந்து ரேஷன் கடைகளில் இதே சாராயத்தை வந்துட்டு ஒரு குடும்பத்துக்கு ஒன்று விநியோகம் பண்ணிடக்கூடாது? விலை வச்சே கொடு, மலிவான விலையை வச்சே கொடு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வயசு பசங்க எல்லாருமே வந்துட்டு பாரபட்சம் பார்க்காம வந்து குடிக்கிறாங்க. வீடியோக்கள் காணப்பட முடியுது. ரோட்டில் படித்து சுற்றிட்டு படுத்து கிடக்காங்க. மதுவை அருந்து விட்டு வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது காவலர்கள்லாம் அவங்கள வந்து பிடிச்சி ட்ரங்க் அண்ட் டிரைவ்லாம் கேஸ்லாம் போடுறாங்க. அப்புறம் நடக்கிறது தெரியுது. அது பேசாமல் நீங்கள் பள்ளிக்கூட மாணவர்களுக்குமே வந்துட்டு இதை நீங்கள் சலுகை விலையில் வந்து அறிவிச்சு கொடுத்துட வேண்டியது. நீங்கள் தயாரிக்கிறீங்க, விற்கிறீங்கல்ல. அப்போ என்னத்துக்கு இப்படி வந்து மறைமுகமாக ஒரு சில விஷயங்களை வந்து செய்ய வேண்டியது இருக்குது? KamalHaasan அவர்கள் வந்து அவருடைய திரை சார்ந்த உலகில் ஒரு நடிப்பு அப்படிங்கிறாரு, சிறப்பு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு தான் ஏறுது கிக்கு எனக்குன்னு பாட்டில் சிறப்பாக நடிச்சு இன்னைக்கு வரைக்கும் KamalHaasan பேரை வச்சு தான் அந்த பாட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உன்னால் முடியும் தம்பிங்கிற ஒரு பாடலில் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்காரு, கல்லுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்த பாடல்கள்னு அவர் தானே பாடியிருக்காரு. ஸோ என்னதான் நீங்கள் சினிமாவில் நடிச்சிங்க அப்படின்னாலும் இன்றைக்கி நீங்கள் வந்து அந்த துறையில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் அதை ஒரு காவியமாக பதிவு பண்ணி விட்டுட்டு போயிடுறீங்க. இதே ஒரு படத்தில் தானே நீங்கள் குடிக்க சொல்கிறீங்க, அதே இன்னொரு படத்தில் குடிக்க வேணாங்கிறீங்க. இந்த குடிமகன்கள் இதை பார்க்கும்போது எந்த முடிவு எடுப்பாங்க? நீங்கள் இத்தனைக்கும் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து ஆரம்பித்து அதை வந்து முன்னால் கொண்டு போயிட்டு இருக்கும்போது, இதுவே சில வருடங்களுக்கு முன்னால் தேர்தல் நிற்கும் பொழுது புதுசாக கட்சி ஆரம்பித்தப்போ இதே திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி மேலே இருக்கக்கூடிய கோவத்தை தானே தலைவர் வந்து நம்மளுடைய ஆண்டவர் வந்து அப்படியே டார்ச் லைட் எடுத்து தூக்கி எறிஞ்சு டிவியெல்லாம் உடச்சி தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். அப்புறம் அவர் கூட சேர்ந்து கூட்டணியை வச்சுக்கிட்டு இப்போ உட்கார்றதுக்கான காரணம்னு ஒன்று இருக்குல்ல. அதனால் வந்து ரொம்ப வந்து மக்களுக்கு தெரிஞ்ச பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளுக்கு பின்னாலையும் இந்த சமுதாயத்து மேலே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அவங்க வந்து அவ்வளவு நல்ல விதமான செயல்கள் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்படி ரொம்பவுமே பொறுப்பு இல்லாமல் அளவான மதுவை குடிங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்புடையதே அல்ல. மது என்பது நம்ம உடம்புக்கு அறவே ஆகாது. நம்மளுடைய மக்களுக்கு அது வந்து ஒரு உணவுப் பொருளோ பசியை தீர்க்கக்கூடிய ஒரு பொருளோ கிடையாது. அது வந்து ஒரு போதைப் பொருள். அது உடல் நலத்துக்கு கேடு விளைவித்து கொண்டு தான் இருக்கிறது, மருத்துவர்களும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான வந்து ரூல்ஸ் வந்து எடுக்கலாமே. ஸோ பொதுமக்கள் இப்போ மக்கள் தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உண்மையிலே நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் ஒருத்தனுக்கு அது கிடைச்சாதானே அவன் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை உண்ண முடியும், இல்லை அதை வந்து அதை குடிக்க முடியும். அப்போ அது கிடைக்காத அளவுக்கு அதை பண்ணிட்டா அதை குடிக்க முடியாது இல்லை. அப்போது அதுக்கான தீர்வு காங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அரசாங்கத்துக்கும் கிடையாது. இதே மாதிரி ஒரு போதைப் பொருளை வந்து அருகி விஷமான பொருளை வந்து ஒரு குடிச்சு அப்படி ஒருத்தர் இறந்துட்டாருங்கிற பட்சத்தில் எவன் காய்ச்சினானோ அவனை பிடிச்சி விட்டு அவன்கிட்ட தண்டம் போட்டு அவன்கிட்ட இருந்து காசை வாங்கி ஒரு ஒரு நிவாரணத்துக்கு நிதி கொடுக்குற மாதிரியோ, அப்படி இல்லாமல் அவன் குடிச்சு செத்தேன்னா அவன் இராணுவத்தில் போய் நம்ம நாட்டுக்காக போராடியா செத்தியான்? அவனுக்கு வந்து 10 லட்ச ரூபா கொண்டு போய் அவனுக்கு நிவாரண நிதியை கொடுக்குற அளவுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ஒரு வேகம் வந்துச்சு? இப்போ அடிப்படையிலே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம காசு கொடுத்து நிவாரண நிதியை வந்து சரி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து இலவசமாக பேருந்தை கொடுத்துருக்காங்க. இலவசமாக பேருந்தில் கொடுத்து பெண்மணிகள்லாம் பயணிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா சீட்டு சரியில்லைங்க. உட்கார சீட்டு கம்பி கோணல் மண்ணாக இருக்குங்க, மேலே ரூஃப் இல்லைங்க. ஒரு வண்டியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கீழே ஓட்டையோட தரையில் நிற்கக்கூடிய கட்டையில் ஓட்டையோட போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து ஒரு ஃப்ளெக்ஸு, இந்த போஸ்டர் பிரிண்ட் பண்ணக்கூடிய ஃப்ளெக்ஸை வந்து மேலே வந்து மரத்தை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மரக்கட்டை ஸ்க்ரூவை வச்சு சொருகி சொருகி அங்கங்கே ஒட்டி உடசலமாக போட்டு செஞ்சு இலவசமாக கொடுத்துட்டு இப்படி கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. தேர்தலுக்கு முன்னால் 300 ரூபா 500 ரூபா கொடுத்தோம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற மாதிரி மக்களை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு, இதே மாதிரி இந்த சாராயம் குடிச்சிட்டாங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இது பெரிய பிரச்சனையாகக்கூடாது அப்படின்னா 50 பேர் 60 பேர் பக்கம் செத்துருக்காங்க அப்படின்னா அத்தனை பேருக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா 10 லட்ச ரூபாங்கிற பேச்சு தான் மேலோங்கி வருது. சிந்திக்கவே விட மாட்டேங்கிறாங்கல்ல மக்களை. நம்மளுடைய வந்து உடல்நிலை பாதிக்கப்படுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய இயல்பு தான். ஒரு உணவு வந்து பிடிச்சி போச்சுன்னா நிறைய சாப்பிட்றது அது வந்து ஒரு அடிமைத்தனம் தான். பிரியாணி நிறைய சாப்பிட்டாலும் அடிமைத்தனம் தான், கூல்ட்ரிங்க்ஸை நிறையா குடித்தாலும் அடிமைத்தனம் தான். ரைட், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமுமே நஞ்சுன்னு சொல்லப்பட்டது தானே நம்மக்கிட்ட. அப்படிங்கிற பட்சத்தில் KamalHaasan அவர்கள் சொன்ன கருத்து வந்து மதுவை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய பதில் வந்து இது கிடையாது. ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பேக்ட் கண்டிப்பாக அந்த சொசைட்டி மேலே இருக்கும். ஏன் இதே விஷயத்தை பற்றி நடிகர் ரஞ்சித் அவர்கள் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து போதை அப்படிங்கிறது அறவே வந்து வெறுக்கப்பட வேண்டியது, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களாம் 10 லட்ச ரூபா வந்து நிவாரண நிதி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப கடுமையாக விமர்சனமாக வச்சிருந்தார். பார்த்திபன் அவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சாவு செத்தவனுக்கு ஒன்றுமே இல்லை, கள்ளச்சாவு குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. மீம்ஸ் டெம்ப்ளேட்லாம் போய் பார்த்தோம்னா சார் உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணுமா சார், உங்களுக்கு 2 லட்ச ரூபா கவரேஜ் வரும்னு சொல்கிறாங்க. அட போப்பா, நான் செத்தா 2 லட்ச ரூபா வரும் நீ சொல்கிற, இதுவே நான் கள்ளச்சாராயம் கொடுத்து செத்தேன் அப்படின்னா என் குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா வரும் அப்படின்னு சொல்லி மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி போடுறாங்க. இதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோவன் சொல்லி ஒருத்தர் வந்துட்டு மது வந்து விற்கக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அதிமுக ஆட்சியில் ஓவராக சத்தம் போட்டார், இப்போ திமுக ஆட்சியில் சத்தம் போடல அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒப்பீனியனை பாஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு என்ன பண்ணுறது? அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் என்ன? இப்போ முதல்ல வந்து மதுவை வந்து ஒழிக்கணும், அது அரசாங்கத்துக்கு தெரியும், அது அவங்க ஒழிக்கவும் மாட்டேங்கிறாங்க. சரி, ஒழிக்கவும் மாட்டேங்கிறாங்கன்னா இதை நாங்கள் வந்து ஒரு கட்டுப்பாட்டு கீழே அதை வந்து நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி வந்து கொடுக்குறோம் அப்படின்னா 18 வயசு கீழே இருக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மது வந்து போய் சேரக்கூடாது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஆர்டிஓ ஆஃபீஸில் இன்றைக்கி வரைக்கும் ட்ரங்க் அண்ட் டிரைவில் பதிவான கேஸுகள்லாம் எடுத்து அந்த ட்ரங்க் அண்ட் டிரைவில் பதிவான கேஸில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஆதார் நம்பர் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ட்ராக் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்டனைகள் கொடுக்கலாம். ஏன் இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து இந்த வண்டியில் இத்தனை குற்றச்சாட்டுகள் இருக்குங்கிற வரலாறு இருக்கிற மாதிரி ட்ரங்க் அண்ட் டிரைவ் வரலாறுகள்லாம் மொத்தமாக எடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்கள வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மறுவாழ்வு மையங்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க, செஞ்சுருக்காங்கன்னு இருக்குது. இது என்ன தான் அவேர்னஸ் உருவாக்குனாலும் பொருள் கிடைச்சா தானே குடிக்கிறாங்க. அதுதான் வந்து இங்கே வந்து முக்கியமான ஒரு விஷயம். சினிமா துறையில் இருக்கக்கூடிய பலர் பிரபலமாக அடைஞ்சிடுறாங்க. பிரபலமாக அடைஞ்சதுக்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் பப்ளிக் ஃபிகராக இருக்கக்கூடிய பலர் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பற்றிலாம் பேசும்போது நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்து சொல்கிறீங்க. எய்ட்ஸ் நோயோட அவேர்னஸ் பற்றி நீங்கள் தான் பேசுகிறீங்க. அதே மாதிரி நிறைய ஓட்டு போடுறது உங்களுடைய கடமைன்னு சொல்லி இந்த மாதிரி பப்ளிக் ஃபிகர் வச்சு தானே வந்து செய்கிறாங்க. அப்போ நீங்கள் சினிமாவில் நடிக்கும்போது கூட மக்கள் பார்த்து ஆத்தா தெரிஞ்சுக்கிறாங்க மாதிரி இருக்குது. அதனால் மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தி அரசாங்கம் ரெகுலேட் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, எந்த விதத்துலையுமே இது வந்து உடலுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய பாதிப்பு தான். கண்டிப்பாக மக்கள் அனைவர்களும் இந்த மதுவை விற்று சம்பாதிச்சு அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு நடந்து கொண்டிருக்க இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மாற்று அரசியல் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை விவசாயத்தை பற்றி, ஆடு மாடு கோழி குருவி காக்கா இவங்க எல்லாத்துக்குமே தேவையான அடிப்படை காற்று, சுத்தமான நீர், மனிதர்களாகிய நமக்கு தரமான கல்வி மற்றும் தரமான மருத்துவம், இது எல்லாமே இலவசமாக கொடுக்கணும்னு ரொம்ப மாற்று கருத்து கொண்ட, அதாவது வித்தியாசமான கருத்துக்கள் கொண்ட ஆக்கப்பூர்வமான இளைஞர்களின் எண்ணிக்கை கொண்ட நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை மாற்றி செலுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கணும். தமிழ் சம்மந்தப்பட்ட நம்மளுடைய தமிழர்களின் ஆட்சி, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுக்கான ஆட்சி கையில் சிக்கும்போது தான் தமிழ்நாட்டை நாம் தமிழ்நாடாக காப்பாற்ற முடியும். இதுக்கு முக்கியமான விஷயம் மாற்றம் என்பது மேலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் அல்ல, ஓட்டு போடக்கூடிய நாம. நம்ம ஓட்டை மாற்றி போட்டாலேவும் மேலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவன் ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவான். நமக்கு வேணுங்கிற விஷயம் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பல ஆதங்கத்துடன் மிகவும் அமைதியாகவும் பேசிக்கொண்டிருக்கிறேன். நான் உங்கள் அமுதகுமார். மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி.